Welcome to Kalvithalam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கடிஜோக்ஸ். பசுமாடு ஏன் பால் தருது? ஏன்னா அதால் காஃபி டீ தர முடியாதுல்ல. ஒயிட் இல்லாத ஹவுஸ் எது? லைட் ஹவுஸ் தான். எந்த பூச்சி தொட்டால் ஷாக் அடிக்கும்? வேற எது? மினிமினி பூச்சியே தான். நெஞ்சத்தோட ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். பனியன். வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது? மைசூர் பாக்கு. டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்துட்டே இருக்கானா, ஏன்? ஏன்னா அது தடுப்பூசியாம். அண்ணனுக்கு தம்பிக்கு என்ன வித்தியாசம்? வேற எது? வயசு வித்தியாசம்தான். For more videos, subscribe my channel.